விநாயகர் பிறந்த கதை தெரியுமா? பார்ப்பதற்கு முன்னாடி விநாயகரை பிடிக்கும்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் விநாயகர் கமெண்ட் பண்ணிட்டு விநாயகர் ரொம்ப பிடிக்குங்கிறவங்க மட்டும் வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்க. ஒரு நாள் கைலாயத்தில் சிவபெருமான் இல்லாத பொழுது பார்வதியார் குளிப்பதற்காக சென்றார். அப்போது தனக்கு ஒரு மகன் இல்லை என்று மிகவும் வருத்தப்பட்டார். அப்போது தான் குளிப்பதற்கு வைத்திருந்த மஞ்சளை வைத்து தனக்கு ஒரு மகனை உருவாக்கினார். அந்த மகனுக்கு உயிரளித்தார். அவன் ஒரு அழகிய பாலகனாக மாறி வந்து தாயே என்று அழைத்தார். பார்வதியார் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவனுக்கு விநாயகன் கணேசன் என்று பெயரை வைத்தார். அப்போது சரி, நான் குளித்துவிட்டு வருகிறேன் என்று பார்வதியார் சென்றார். அப்போது விநாயகர் காவலுக்காக நின்றார். அப்போது சிவபெருமான் அந்த இடத்துக்கு வந்தார். வந்தது அவன் தந்தை சிவபெருமான் என்று தெரியாமல் விநாயகர் சிவபெருமானை அனுமதிக்கவில்லை. சிவபெருமான் தன் இடத்துக்கே வந்தார். பிறகு நந்தி அனுப்பினார். நந்தியுடன் விநாயகர் சண்டை செய்தார். பிரம்மதேவரையும் அவமதித்தார், மகாவிஷ்ணுவையும் அவமதித்தார். சிவபெருமான் கோபப்பட்டு திரிசூலத்தை வைத்து விநாயகரின் தலையை வெட்டினார். அப்போது பார்வதியார் குளித்துவிட்டு வந்து பார்க்கும்பொழுது தன் மகனின் தலையை தன் கணவனை வெட்டியதை பார்த்து பார்வதியார் மிகவும் வருத்தப்பட்டார். கோபப்பட்டு காளியாக மாறி, நான் என் மகன் எனக்கு உயிருடன் வேண்டும், இல்லை என்றால் நான் அந்த அனைவரையும் அழித்து விடுவேன் என்று பார்வதியார் சொன்னார். அப்போது சிவபெருமான் நந்தியும் கணங்களையும் அழைத்து வடக்கு திசையில் எந்த மிருகம் தலை வைத்து படுத்திருக்கிறதோ அந்த மிருகத்தின் தலை வெட்டி கொண்டு வாருங்கள் என்றார். அப்போது ஒரு யானை இருந்தது. அந்த யானையின் தலை வெட்டி கொண்டு வந்தார்கள். அந்த யானையின் தலையை விநாயகருக்கு பொருத்தி சிவபெருமான் உயிரளித்தார். அனைத்து தேவர்களும் விநாயகருக்கு வரமளித்தார்கள். சிவபெருமான் தன் கணங்களின் தலைவனாக நீயே இருப்பாய் என்று கணபதியாக விநாயகருக்கு வரமளித்தார். பிரம்மாவும் விஷ்ணுவும் அனைத்து தேவர்களும் எந்த காரியம் நடப்பதற்கு முன்பும் முதலில் உன்னை வழிபட்டு விட்டு தான் அனைவரும் அந்த காரியத்தை தொடங்குவார்கள் என்று முதல் வழிபாடு என்றும் உனக்கு தான் என்று வரத்தளித்தார்கள். பிறகு ஒரு நாள் கைலாயத்தில் விநாயகர் தன் வாகனமான மூசிகத்துடன் விளையாடி கொண்டிருக்கும் போது கீழே விழுந்தார். அப்போது வானில் பிரகாசித்துக் கொண்டிருந்த சந்திரன் விநாயகரின் உருவத்தை வைத்து கேலி செய்து சிரித்தான். அப்போது விநாயகர், நீ அழகாக வானத்தில் பிரகாசிப்பதனால் தான் என்னை பார்த்து சிரிக்கிறாய், இன்றுடன் உன் பிரகாசம் அழிந்துவிடும் என்று சாபத்தை அளித்தார். வானில் சந்திரன் அப்போதே மறைந்தான். வானம் இருட்டானது. அப்போது சந்திரன் தன் தவறை உணர்ந்து விநாயகரிடம் மன்னிப்பு கேட்க இறங்கி வந்தான். அப்போது விநாயகர் கேட்டான். அப்போது விநாயகர் தண்டனைகளை குறைத்து நீ வானில் இனி தேயத் தொடங்குவாய் என்று வரமளித்தார். விநாயகர் தண்டனைகளை குறைத்து நீ வானில் நீ தேய்ந்தே காணப்படுவாய் என்று வரத்தை அளித்தார். சந்திரன் விநாயகரிடமிருந்து சாபத்தை பெற்று பிறகு வரத்தை பெற்றது தேய்பிறை சதுர்த்தி ஆகும். மாதந்தோறும் வரும் பௌர்ணமிக்கு அடு பௌர்ணமிக்கு அடுத்து நாலாம் நாளில் யார் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களின் அனைத்து கஷ்டங்களையும் நான் போக்குவேன் என்று விநாயகர் சொன்னதினால் சங்கடஹர சதுர்த்தி மாதந்தோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். விநாயகர் பிறந்த நாள் ஆவணி மாதம் வருகின்ற மகா சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இதுவே விநாயகர் பிறந்த முழு கதையாகும். நன்றி.